Tube Tamil வணக்கம். இரகசிய தகவல் வெளியானது. ஈரான் அணுகுண்டிற்காக செறிவூட்டிய யுரேனியம் தப்பிவிட்டது. அமெரிக்க இரகசிய பிரிவு தகவல். ஒரு வார காலத்தில் மீண்டும் தாக்குதலுக்கு தயாராகின்றது அமெரிக்காவும் இஸ்ரேலும். மீண்டும் வெடிக்கப் போகின்றது போர். ஈரானிலிருந்து முக்கிய தகவல். ஈரானினுடைய ஏவுகணை கட்டமைவு உலகத்தின் மிக பிரம்மாண்டமானது. சீனா, அமெரிக்கா, ரஷ்யா யாரிடமும் இல்லாத அளவிற்கு உலகத்தை ஆட்சி கொள்ள ஈரான் போட்ட திட்டம் அம்பலம். சன் பத்திரிகையில் செய்தி. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு காசா, ஈரான் இரு பக்கங்களிலும் போரை செய்வேன் என்றும் பாரத்தை சமமாக தூக்கியபடி கயிற்றில் நடப்பேன் என்றும் சாகசம். ஈரானினுடைய உதவி வெளியுறவுத்துறை அமைச்சரினுடைய பிபிசிக்கான நீண்ட பேட்டியில் அவர் சொல்லி இருப்பது என்ன? இன்று காலை உலக அரங்கில் ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் வல்லரசுகள் தொடர்பாக வெளியான முக்கிய சர்வதேச ஊடகங்களின் செய்திகளினுடைய தொகுப்பாக இது அமைகின்றது. அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் போஸ்ட் நெருப்பு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இது இஸ்ரேல் அமெரிக்கா இரு நாடுகளுக்கும் பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஈரானினுடைய அதி உயர்மட்ட குழுவினருடைய தொலைபேசி உரையாடல்களை மறைத்து கேட்டதன் பின்னதாக நான்கு முக்கிய உளவு பிரிவாளர்களை அடிப்படையாக கொண்டு இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் சருகிவிட்டன என்றும் நானூறு கிலோ அளவிலான செறிவூட்டல் செய்யப்பட்ட யுரேனியத்துடன் ஈரான் தப்பியோடிவிட்டது என்றும் அவர்களுடைய தாக்குதல் பிழையாகிவிட்டது என்றும் பேசிய தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த தகவல் அமெரிக்க அதிபரனுடைய வெள்ளை மாளிகைக்கும் அமெரிக்காவினுடைய காங்கிரஸ், செனட் ஆகிய முக்கியமான இடங்களுக்கு இப்பொழுது தகவலாக பரிமாறப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனுடைய கருத்து அடுத்த கட்டமாக போரை செய்யாமல் இதை முடிக்க முடியாது என்பதுதான். நூற்றுக்கு நூறு வீதம் ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகள் அனைத்தையும் துடைத்தெறிந்து விட்டேன் என்று கூறிய அமெரிக்க அதிபரனுடைய கருத்து சந்தேகமானதுதான் என்றும் எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய உரையாடல்களை ஒட்டு கேட்டு பெயர் குறிப்பிடாத உளவு பிரிவுகளை வைத்து செய்தி வெளியிடுவதை விட இஸ்ரேலிய பிரதமர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியது போல முற்றாக துடைத்தெறியப்பட்டது என்று கூறினாரா என்று இருவருடைய உரைகளையும் தராசில் போட்டு பார்த்தால் இஸ்ரேலிய பிரதமர் முற்றாக துடைத்தெறிந்து விட்டோம், நூற்றுக்கு நூறு வீதமான வெற்றி என்பதை இதுவரையும் சொல்லவில்லை என்பதை உணர்ந்தால் விவகாரம் சறுக்கிவிட்டது என்பதை விளங்கிக் கொள்வதற்கு வேறு உதாரணங்கள் தேவையில்லை. கைப்புண்ணிற்கு கண்ணாடி தேவையில்லை என்பது இதனுடைய பழமொழியாகும். இரண்டாவது அதிர்ச்சி செய்தி பிரிட்டனில் இருக்கின்ற சன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்றது. ஈரானினுடைய ஏவுகணை கட்டமைவு நாங்கள் நினைப்பதை போல சாதாரணமானது அல்ல.
உலகத்தில் எந்த நாடுகளிலும் இல்லாத பிரம்மாண்டமான ஏவுகணை கட்டமைப்பை உருவாக்குவதற்கு, அதாவது உலக அதிசயங்களில் ஒன்றான பிரமிட்டை கட்டியது போல இவர்கள் சிந்தித்திருக்கின்றார்கள் என்பது அதனுடைய கருத்தாகும். இந்த ஏவுகணை கட்டமைப்பு பிரம்மாண்டமானதுதான் என்பதை உறுதி செய்வதற்கு இஸ்ரேலினுடைய இதயத்தில் விழுந்து அவர்களுடைய இதயத்தை நொறுக்கி தள்ளிய ஈரானினுடைய ஏவுகணைகள் மிக மிக நீளமானதாகவும் பிரம்மாண்டமான கப்பல்கள் வந்தது போலவும் இஸ்ரேலின் இதயத்தை அடித்து நொறுக்கி இருக்கின்றன. எனவே இத்தகைய பிரம்மாண்டமான ஏவுகணைகளை ஏவக்கூடிய வல்லமையில் ஐந்து பெரும் வல்லரசுகளில் ஒன்றாக இல்லாத ஈரான் எப்படி வந்தது என்கின்ற ஆய்வு அவர்களுடைய ஏவுகணை கட்டமைப்பு பிரம்மாண்டமானது என்பதும் பாரசீக மொழியில் அவர்கள் கற்பனை செய்திருக்கின்றார்கள். உலகின் மிக பழைய நாகரிகம் கொண்ட அவர்களைப் போல அமெரிக்காவோ ரஷ்யாவோ சீனாவோ அவர்களுடன் நிற்க முடியாது என்பதனால் அவர்களுடைய கற்பனை பிரம்மாண்டமானதாக இருந்திருக்கின்றது. ஆகவேதான் இவர்கள் எல்லோரையும் கடந்த ஒரு விடயத்தை இவர்களுடன் நட்பாக இருந்து கொண்டே அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். ஏவுகணை கட்டமைப்பானது இங்கிலாந்து, பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸ், ஜெர்மனியினுடைய தலைநகர் பெர்லின் எல்லாவற்றையும் எட்டி தொடுவது ஒரு சிறிய விடயம் என்றும் கூறுகின்றார்கள். இஸ்ரேலினுடைய அரச பேச்சாளர் ஒரின் மேர்மோர் ஸ்டைனுடைய இந்த பேட்டி இன்று காலையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் போட்ட திட்டத்தினுடைய கற்பனை எங்குமே இல்லை என்றும் அவர் கூறுகின்றார். ரஷ்யா சீனாவுடன் நண்பர்களாக இருந்து கொண்டு அவர்களுக்கே அல்வா கொடுக்கின்ற வேலையை ஈரான் செய்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய விமானம் அமெரிக்காவிடம் ஓடி போவதற்கும் ஈரான் மீது தாக்குதல் நடத்த சீனா மௌனமாக இருந்ததற்கும் என்னதான் காரணம் என்று சிந்தித்தால், பாட்டாளி மேலே வந்தால் பாட்டாளிக்கே தாங்காதப்பா என்று பாட்டாளிகளின் கூட்டாளிகளாக இருக்கும் ரஷ்யா சீனாவிற்கு கூட அது விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கின்றது என்கின்ற பொருளை இஸ்ரேலினுடைய தகவல் தருகின்றது. தமக்கு மேல் ஒருவன் வருவானாக இருந்தால் வல்லரசுகள் அவனை சரிப்பதற்கு ஒன்றாக சேரும் என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதப்பட்ட யால்டா ஒப்பந்தத்திற்கு இணையாக சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஈரானினுடைய ஏவுகணை கட்டமைப்புகள் பல உண்டு. அதில் ஒன்று அணுகுண்டுகளை தாவி பறக்கும் ஏவுகணை கட்டமைப்பாகும். இதுதான் மிகவும் காத்திரமானதாக இருக்கின்றது. ஈரானினுடைய ஏவுகணைகள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளாக வருகின்றன. இப்போது அமெரிக்காவிடமும் ரஷ்யாவிடமும் இருக்கின்ற அணுகுண்டுகளை ஹைப்பர்சோனிக்கில் பொருத்துவார்களாக இருந்தால் அதனுடைய வேகத்திற்கு ஈடு கொடுத்து இவைகள் இருக்கக்கூடிய விதமாகத்தான் தயாரிக்கப்பட்டிருக்கின்றதா என்பது குறித்த செய்திகளும் இன்னமும் வெளிவராத ஒரு சூழ்நிலையில் ஈரான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஏவி அதன் மூலம் அணுகுண்டை கொண்டு செல்வதற்கான வேலையை செய்திருக்கின்றது என்பதுதான் அவருடைய கருத்தாகும். எனவேதான் தாங்கள் தாக்குதலை நடத்தியதாகவும், தாங்கள் தாக்குதலை நடத்துவதற்கு பதினோரு மணி நேரங்கள் பிந்தி இருப்போமாக இருந்தால் ஈரான் அணுகுண்டை தொட்டிருக்கும் என்றும் அவர் கூறுகின்றார். ஈரானினுடைய ஏவுகணைகளை இஸ்ரேலினுடைய இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் அமெரிக்கன் டாலர்களில் உருவாக்கப்பட்ட யான் கப்லன் என்கின்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளினால் சுட்டு வீழ்த்த முடியாமல் போனது இஸ்ரேலை விட ஈரானினுடைய தொழில்நுட்பம் சிறப்பாக இருப்பதன் அடையாளம் என்பதை அவர் ஒப்புக்கொள்கின்றார். எனவே உலகத்தில் மற்றவர்களினால் உருவாக்க முடியாத ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கினார்களாக இருந்தால் அவர்களுடன் நட்பாக இருந்து உலக வர்த்தகத்தை மேற்கொள்ள ஏன் முடியாமல் போனது என்றால் ஈகோ பிரச்சனை இதற்குள் பெரிதாக இருந்திருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. இதுபோல ஐந்து வல்லரசுகளிடமும் இல்லாத ஓர் அணுகுண்டை ஏன் ஈரான் உருவாக்கி இருக்க கூடாது என்ற ஒரு கேள்வியை நேற்றைய எமது செய்திகளில் சேர்த்திருந்தோம். இன்று வெளியாகி இருக்கின்ற இஸ்ரேலினுடைய செய்தி ஏவுகணை கட்டமைப்புக்குள் வந்திருக்கின்றது. இந்த ஏவுகணை கட்டமைப்பு இருக்குமாக இருந்தால் இதில் ஏவக்கூடிய அளவிற்கான அணுகுண்டு என்ன என்றால் ரஷ்யா அமெரிக்காவிடம் இருக்கும் அணுகுண்டுகளை விட சிறந்த ஓர் அணுகுண்டை மட்டும் இதிலிருந்து ஏவ முடியும் என்பதனால் ஈரானினுடைய அணுகுண்டு மற்றவர்களிடம் இல்லாத ஓர் அணுகுண்டாக இருப்பதனால் தான் அதை பறிக்க வேண்டும், இல்லையேல் அழிக்க வேண்டும் என்ற இடத்திற்கு வந்திருக்கின்றது. உலகம் தனக்கு கிடைக்காத பால் கொட்டுப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கை சார்ந்து இதை மேலும் ஊர்ஜிதம் செய்ய நேற்று இறுதி யாத்திரை மேற்கொண்ட பதினாறு ஈரானிய விஞ்ஞானிகளும் ஏன் கொல்லப்பட்டார்கள்? மற்ற நாடுகளிலும் அணுகுண்டு உருவாக்கப்பட்டிருக்கின்றது தானே, அந்த விஞ்ஞானிகளை தேடி அழிக்காத உலகம் எதற்காக இந்த பதினாறு பேரையும் போட்டு தள்ளி இருக்கின்றது? இதற்கு முன்னர் ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மற்ற விஞ்ஞானிகள் ஏற்கனவே இருந்த ஒரு அணுகுண்டை உருவாக்குவதற்கு முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். இவர்கள் ஏற்கனவே இருந்ததை விட வேறொன்றை உருவாக்க முயற்சி எடுத்திருக்கின்றார்கள் என்பதனால் தான் இவர்கள் தேடி தேடி அழிக்கப்பட்டார்கள் என்கின்ற கருத்தை இந்த செய்திகள் தருகின்றன. பிரிட்டனில் இருக்கின்ற சன் செய்திகளின்படி பார்த்தால் ஈரானிய விஞ்ஞானிகள் இழைத்த தவறு மற்றவர்களுடன் சேர்ந்து இயங்காமல் மற்றவர்களை தாண்டிய ஈரானை உலகத்தின் முதல் வல்லரசாக கொண்டு வரக்கூடிய வேலையை இரகசியமாக செய்திருக்கின்றார்கள் என்கின்ற கருத்துப்பட்ட செய்திகள் தொடர்ந்து இரண்டொரு நாட்களில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். இந்த கருத்து சரியானால் அடுத்து என்ன நடைபெற வேண்டும்? ஈரான் மீதான தாக்குதல் நடத்தப்பட வேண்டும். தாக்குதல் நடத்தாவிட்டால் ஈரான் எல்லோரையும் தாண்டிய வல்லரசாக மாறிவிடும். இது குறித்து சற்று முன்னர் ஈரான் இன்டர்நேஷனல் என்கின்ற பிரிட்டனில் இருந்து வெளியாகின்ற தளத்தில் முக்கிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. மேலும் ஒரு வார காலம் அதிகம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் மறுபடியும் ஈரானை தாக்கப் போகின்றன. ஏன் ஒரு வாரத்தில் மறுபடியும் தாக்குதலை நடத்த வேண்டும்? விடை மிகவும் எளிதானது என்கின்றார். முதலாவது தாக்குதல் சறுக்கிவிட்டது. எனவே இரண்டாவது தாக்குதலுக்கு அவர்கள் தயாராகின்றார்கள். அதற்கு ஓர் அவகாசம் எடுப்பதற்காகவே இந்த யுத்த நிறுத்தமும் அமெரிக்க அதிபர் தூஷண வார்த்தைகளினால் பேசியது எல்லாமே இதற்காகத்தான் என்றும் அவர்கள் தயாராகி விட்டார்கள் என்றும் அடுத்த தாக்குதல் நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனாலும் கூட இவர்களுடைய யுத்த நிறுத்தத்தை ஈரான் கண்டுகொள்ளவே இல்லை என்றும் தன்னுடைய பணிகளை தொடர்ந்து போர்க்காலம் போலவும் போர் இல்லாத காலமும் போலவும் தொடர்வதாகவும் அவர் கூறுகின்றார். இது குறித்து இன்று பிபிசிக்கு ஈரானினுடைய வெளியுறவுத்துறை உதவி அமைச்சர் மஜித் ரக்ட் ரவான்சி வழங்கியிருக்கின்ற பேட்டி பல கருத்துக்களை கூறுகின்றது. இந்த நீண்ட பேட்டியை சுருக்கமாக பார்ப்போமாக இருந்தால், ஒன்று, அமெரிக்க அதிபர் பேச வேண்டுமானால் முதலில் தாக்குதலுக்கான முஸ்தீபுகளை கைவிட வேண்டும். இரண்டு, டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லுகின்றார்? ஈரான் யுரேனியம் செறிவூட்டல் செய்தால் மீண்டும் செய்தால் தாக்குதல் தொடரும் என்கின்றார். எனவே தாக்குதல் தான் அவருடைய நோக்கமாக இருக்கின்றதே அல்லாமல் பேச்சுவார்த்தையை அவர் நடத்த வேண்டுமாக இருந்தால் அதற்கான திகதி, இடம், அதில் பங்கேற்பவர்கள் போன்றவற்றை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளை அவருடைய பிரதிநிதிகளை வைத்து அவர் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய நடவடிக்கைகள் எதுவுமே நடைபெறாத ஒரு சூழ்நிலையில் இது வெற்று வசனமாக இருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் ஈரானை பொறுத்த வரையில் தாங்கள் போரை விரும்பவில்லை என்றும் இந்த விவகாரத்தை பேசுவதற்கு விரும்புகின்றோம் என்றும் கூறுகின்றார். ஆனால் முன்னர் நடைபெற்ற இஸ்ரேலின் தாக்குதல் போல அதிசயங்கள் எதுவும் நடப்பதற்கு இனிமேல் அனுமதிக்க மாட்டோம் என்கின்றார். அதிசயங்கள் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் ஒரே நேரத்தில் ஈரானினுடைய முக்கிய தலைமைகளை எல்லாம் சுமார் அறுபது பேர் வரை ஒரேதாக கதையை முடித்தார்கள். அது போன்ற கதை முடிப்புகளும் போர் தாக்குதல்களும் இனி நடக்காமல் இஸ்ரேலிய மூசாட் படைப்பிரிவிற்கு உளவு தகவல்களை வழங்குவோர் பெருந்தொகையாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அதுபோன்ற சாகச நிகழ்ச்சிகள் எதுவும் நடக்காதவாறு ஈரான் மிக கவனமாக நடந்து கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இந்த தடவை சாகசம் இல்லாமல் அறுபது பேர் மீது நடத்தப்பட்ட கொலைகள் போதும், இனி புதிதாக நடைபெறாது என்பது அவருடைய கருத்தாகும். எனவே ஈரானை பொறுத்த வரையிலும் அமெரிக்க அதிபரனுடைய பேச்சுவார்த்தைக்கு வருகின்றேன் என்று ஓடி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு என்ன சொல்லுகின்றார்? சற்று முன்னர் அவர் வழங்கியிருக்கின்ற பேட்டியிலே ஈரானில் நடைபெற்ற போரானது புது புது கதவுகளை தமக்கு திறந்திருக்கின்றது என்றும், முதலாவது தாங்கள் ஹமாஸ் அமைப்பை வெற்றி பெற வேண்டும் என்றும், காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளை முதன்மை கொடுத்து மீட்க வேண்டும் என்றும், ஆகவே அந்த போர் தொடரப்பட வேண்டியது என்றும், ஈரான் போரும் சமகாலத்தில் தொடரப்பட வேண்டியது என்று குறிப்பிடுகின்றார். எனவே ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் முழுவதும் அழிக்கப்பட்டு விடுமாக இருந்தால் இஸ்ரேல் இன்னொரு போர் பற்றி பேச வேண்டிய தேவை இல்லை. இந்த இரண்டு போர்களையும் சமகாலத்தில் நடத்தி செல்லவே தாங்கள் விரும்புகின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே அமைதி வழி பற்றி அவர் எதுவும் பேசவில்லை. டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுவார்த்தை பற்றி அவர் எதுவும் குறிப்பிடவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் மீது ஊழல் வழக்கொன்று வந்ததே, அது என்ன ஆனது என்றால் இன்று காலை அந்த வழக்கு பின்போடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் விரும்பாதபடியால் அதை கைவிட்டு இருக்கின்றார்கள். இந்த வழக்கானது இஸ்ரேலிய மக்களினுடைய உருவாட்டத்தை அடக்குகின்ற ஒரு வேப்பிலை அடியா என்பது தெரியவில்லை. இருப்பினும் இதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இப்போது நிலைமை மறுபடியும் பழைய குருடி கதவை திறவடி என்கின்ற இடத்திற்கு வந்து நிற்கின்றது. அடுத்து என்ன நடைபெற போகின்றது? ஒவ்வொரு நிமிடமும் சூடானதாகத்தான் இருக்கின்றது. ஈரானும் விட்டு கொடுக்க தயாரில்லை, அமெரிக்காவும் இஸ்ரேலும் விட்டு கொடுக்க தயாரில்லை. இந்த நிலையில் களம் மிக சூடாகத்தான் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.